இப்போ நமது வாழ்விடம் என்பது காடுகள் தான். நம்மெல்லாம் குரங்குகள் தான், இப்போவும் குரங்குகள் தான். நம்ம விலங்குகளாக இருந்தோம் முன்னாடி, இப்பொழுது நம்ம மனிதர்களாக மாறியிருக்கிறோம். மனம் எனும் குரங்குகளாக இருந்த நாம் விலங்குகளாக இருந்தபோது நமக்கு மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் நாம் வந்து மனித நிலைக்கு நாம் மாறிவிட்டோம். மனிதராக உருமாற்றம் அடைந்திருக்கிறோம். உருமாற்றம் அடைவதற்கு தான் இவ்வளோ காலம் எடுத்திருக்கு. உருமாற்றம் அடைந்து அந்த உருமாற்றம் என்பது இன்றைக்கி முழுமையடைய போது அந்த முழுமையடைந்த முதல் மனிதன் நான். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காடுகளை விட்டு நம்ம விலகி வந்துட்டோம். நாம் ஒரு காங்கிரீட் காடுகளை உருவாக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி காடுகளில் தான் வாழ்ந்தோம். நம்முடைய ஆரம்ப காலகட்டம் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்தபோது நம்ம காடுகளில் தான் வாழ்ந்தோம். கடந்த ஒரு 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம காடுகளில் தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஏன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது உலோகங்களாலான ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு மரத்தை கூட நம்மளால் வெட்ட முடியாது. உங்களுக்கு மரம் வெட்டணும்னா கத்தி அருவா எதாவது இருந்தால் தான் முடியும். அப்போ மரத்தை கூட வெட்ட முடியாத நிலைமை எப்போ இருந்தது? கற்காலங்களில் இருந்தது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் மனிதர்களால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அப்போ மனிதர்கள் காடுகளில் தான் வாழ்ந்தார்கள். காடுகளில் தான் அவங்களால காடுகளை அழிக்க முடியாது, சமவெளிகளாக மாற்ற முடியாது. அப்போ காடுகளோடு காடுகளாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கற்காலங்களில் மிருகங்களோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். மிருகங்களால் வேட்டையாடப்பட்டிருப்பார்கள் மனிதர்கள். அப்போ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம காடுகளை விட்டு ஒரு செயற்கையான ஒரு உலகை உருவாக்கி விட்டோம். பாதுகாப்பான ஒரு உலகை, காங்கிரீட் காடுகளை உருவாக்கி இன்றைக்கி நமக்கு வந்து காடுகளில் இருந்த அச்சம் கூட கொஞ்சம் கூட இல்லை. நமக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறோம், நம்மளை ஒரு சிறுத்தை கடிச்சிரும், சிங்கம் கடிச்சிரும், கொன்றும் அப்படிங்கிற பயம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து நம்ம டிவியில் பார்க்குறோம், சமூக வலைதள ஊடகங்களில் பார்க்குறோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா காடுகளில் எப்படியெல்லாம் நடக்குது, காடுகளில் எப்படியெல்லாம் சிங்கம், சிறுத்தைகள், புலிகள் எல்லாம் எப்படி வேட்டையாடுகின்றன, குதிரைகளையும் வரி குதிரைகளையும் காட்டெருமைகளையும் யானைகளையும் கூட சிங்கமெல்லாம் வேட்டையாடுது. காண்டா மிருகங்களை, நீர் யானைகளை இந்த சிங்கம் வேட்டையாடுது. சிங்கம், புலி, ஓநாய்கள், அப்புறம் வந்து கழுதை புலிகள்லாம் பயங்கரமாக வேட்டையாடுது. சிறுத்தைகள், முதலைகள்லாம் பயங்கரமாக வேட்டையாடுது. அப்போ இன்றைக்கி இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியுது? இந்த வலைதள ஊடகங்கள், சமூக வலைதள ஊடகங்கள் மூலமாக நாம் இதை தெரிந்து கொள்கிறோம். காடுகளில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அப்போ காடுகளில் இதுவரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, காடுகள்னால் எப்படி இருக்கும், அப்போ நாமளும் காடுகளில் தானே வாழ்ந்தோம். நாம் காடுகளிலே நாம் வாழ்ந்திருந்தால் நமக்கும் இதுதானே கதி. இந்த மாதிரி தானே நம்ம வேட்டையாடியிருப்போம். அப்போ அதனால்தான் அவ்வளோ கொடூரமான அந்த காடுகளிலிருந்து நாம் இப்பொழுது தப்பி பிழைத்து நாம் ஒரு செயற்கையான ஒரு காங்கிரீட் காடுகளை உருவாக்கி பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்வதற்கு இந்த சமூக வலைதள ஊடகங்களில் வருகிற காடுகளில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற அந்த நடைமுறைகளை வீடியோ எடுத்து நமக்கு போடுறாங்க. அங்கே எப்படி சிங்கம் புலியெல்லாம் வேட்டையாடுது, கொடூரமாக வேட்டையாடுகிறது, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து காடுகளில் உள்ள அந்த வாழ்க்கை நமது கண் முன்னே காட்டப்படுகிறது. ஏன்னா நம்ம காட்டில் தான் வாழ்ந்தோம். ஒரு உலோகங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு கற்காலங்களில் நாம் காடுகளில் தான் வாழ்ந்தோம். அப்போ நமக்கு தெரியும் காடுகளில் என்ன நடந்துச்சு அப்படின்னு. என்ன நடந்துச்சுன்னா அப்போ உள்ள மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம வந்து காடுகளை விட்டு ஒரு பாதுகாப்பான ஒரு உலகை உருவாக்கி விட்டோம். இப்போ காடுகள் எங்கேயோ இருக்கிறது, நாம் வந்து எங்கேயோ இருக்கிறோம். காடு எங்கேயோ இருக்குது, இப்போ நாம் வந்து எங்கேயோ பாதுகாப்பாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது காடுகளை பற்றின உண்மைகள் வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. காடுகளில் என்ன நடந்துச்சு, அங்கே எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்வாங்க, அங்கே வாழ்க்கை, காடுகளில் உள்ள வாழ்க்கை முறை எப்படி ரொம்ப கொடூரமானது, ஒரு நரகத்தை போல் கொடூரமானது. எல்லா உயிரினங்களுக்குமே. சிங்கத்துக்கு கூட அப்படி தான். சிங்கமும் அசந்துச்சுன்னா சிங்கத்தையே கொலை பண்ணுற அளவுக்கு அங்கே ஓநாய்கள் சுற்றிக்கிட்டு வருது. ஓநாய்களை சிங்கம் கொல்லும். இப்படி எந்த ஒரு உயிரினத்துக்குமே அந்த காடுகளில் பாதுகாப்பே கிடையாது. மெஜாரிட்டி இந்த உலகத்தில் உயிரினங்கள்லேயே வந்து அதிகபட்ச உயிரினங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஒரு சில உயிரினங்கள் தான் பாதுகாப்பாக வாழும். மித்தபடி எல்லா உயிரினக்கும் ஆபத்து. அப்போது இன்றைக்கி நம்ம காடுகளை பற்றின உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சமூக வலைதள ஊடகங்கள் நமக்கு பயன்படுது. காடுகளில் உள்ள வாழ்க்கை முறை எவ்வளோ கொடூரமானது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கண்கூடாக பார்க்குறோம் அந்த கொடிய ஒரு வாழ்க்கையை. நாமளும் காடுகளில் தானே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ நம்ம இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறோம். அதை வந்து ஒரு எந்த அளவுக்கு நாம் பாதுகாப்பாக வாழ்கிறோங்கிறத இந்த மாதிரி சமூக வலைதள ஊடகங்களில் வருகிற அந்த காடுகளில் உள்ள அந்த வீடியோ காட்சிகள்லாம் வந்து நமக்கு ஒரு நிரூபிக்குது. நம்முடைய பாதுகாப்பான வாழ்க்கையோட அருமையை வந்து அது எடுத்துக்காட்டுது. காடுகளை பற்றிய உண்மைகளை நமக்கு நம் கண் முன்னே காமிக்குது. யாரோ சொல்லி தெரிவதில்லை. காடுகளில் வந்து சிங்கம் வந்து மானை வேட்டையாடும் அப்படி என்பது ஒரு வார்த்தையாக தான் இருந்துச்சு. ஆனால் அது எவ்வளோ கொடூரமாக அந்த நடைமுறை நடந்து கொண்டு அதெல்லாம் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். அதன் மூலம் நாம் இன்றைக்கி அடைந்திருக்கிற அந்த பாதுகாப்பான வாழ்க்கை இருக்குல்ல, அது நாம் கஷ்டப்பட்டு உருவாக்குனது, மனிதர்கள் உருவாக்கியது. இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்வது, பிற உயிரினங்களால் நாம் இன்றைக்கி வேட்டையாடப்படுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்முடைய அந்த பாதுகாப்பான வாழ்க்கையின் அருமையை பற்றி இந்த வீடியோக்களில் இந்த போன்ற காடுகளில் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறையை பற்றின பார்க்கும்போது நமது வாழ்க்கையின் அருமை, இன்றைக்கி இருக்கிற நாம் அடைகிற, இன்றைக்கி நாம் அனுபவிக்கிற அந்த பாதுகாப்பு, அது நமக்கு நம்மால் உணர முடிகிறது தெள்ள தெளிவாக.